மீனராசிக்கான பலன்கள். மீனராசியில் 5 கிரகங்கள் இருக்கின்றன. சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு. இந்த 6வது சூரியன், 8வது சுக்கிரன் சேர்ந்த கிரகங்கள். ஸோ மீன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். மீன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை தொந்தரவு இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மருத்துவ விரயங்கள்லாம் ஏற்படும். இந்த இடத்துல ராகு இருக்கார். ஆரோக்கிய தொந்தரவு இருக்கும். உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. 7வது புதனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். 7வது நீசபங்க ராஜாவத்தில் இருக்கிறார் புதன். திருமணமாகாத மீன ராசிக்காரர்கள் திருமணம் நடக்கும். ஏற சனியில் தான் கல்யாணம் நடக்கும் சில பேருக்கு. தான் ஏற சனியில் தான் கல்யாணம் நடக்கும் சில பேருக்கு. 6வது சூரியன் இருக்கிறதுனால வேலை இல்லாத மீதன ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு புது ஜாப்பு சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு சாதகமான காலம். முயற்சி பண்ணால் வேறு வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் 2வது செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. ராசி குரு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசி அதிபதி நன்றாகவே இருக்கிறார். பெரிய கஷ்டங்கள் எதுவும் வராது. 10ஆம் குரு 9ஆம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. உங்களுக்கு வேலையில் உயர்வு ஏற்படும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சனி ஜென்ம சனி வருதும் உங்களுக்கு கொஞ்சம் சில மைனஸ் பாயிண்ட் இருக்கிறது.
உங்கள் பேச்சில் கவனம் இருக்க வேண்டும். இங்கேயும் சரி, வீட்லேயும் சரி, ஆஃபீஸில் எங்கே இருந்தாலும் பேச்சில் கவனம் வேண்டும். உங்கள் பேச்சால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். வீண் விரோதம், சண்டைகள் வரும். குடும்பத்திலும் சண்டை வரலாம், வெளி இடத்துலையும் சண்டை வரலாம், இங்கே வேலை செய்கிற இடத்துலையும் சண்டை வரலாம். பணம் கொடுக்கல் வாங்கலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரும் நம்பி பணத்தை கொடுத்து விடாதீர்கள். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தால் புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீர்கள். நீங்கள் தொழில் எதுவாக இருந்தால் புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீர்கள். இருக்கிற லெவலோடு அப்படியே இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லது. புது இன்வெஸ்ட் பண்ணால் இந்த ஜென்ம சனி காலத்தில் செய்யாமல் இருக்கிறதே நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு மற்றபடி பெரிய பிரச்சனை இல்லை. பொருளாதாரம் நன்றாக தான் இருக்கிறது.